பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிகமானோர் சொந்த ஊர்களுக்கு திரும்பியதால் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி மற்றும் விழுப்புரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருக்கிறார். வினோத், பண்டிகை காலம் என்பதால் அதிகப்படியானோர் சொந்த ஊர்களுக்கு வாகனங்களில் செல்கின்றனர். எந்த அளவுக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது? கள நிலவரங்கள் என்ன?
ஆ வணக்கம் பத்மநாபன். பொங்கல் பண்டிகையொட்டி தொடர் விடுமுறை விடப்பட்டதால் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு கொண்டாடுவதற்கு Chennai யிலிருந்து ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு கார்கள் மூலமாக, பேருந்துகள் மூலமாக சென்றனர். இரவு முதலே அதிகமானோர் சொந்த ஊருக்கு சென்றதால் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டாலும் சுங்கச்சாவடியில் ஏழு வழிகள் திறக்கப்பட்டு வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன. இருப்பினும் இருவேல்பட்டு, அரசூர், விழுப்புரம் போன்ற பகுதிகளில் தேசிய நெடுஞ்சாலைகளில் மேம்பால பணிகள் நடைபெறுவதால் வாகன போக்குவரத்து நெரிசல் லேசாக ஏற்பட்டது. போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த போக்குவரத்து போலீசார் மற்றும் சுங்கச்சாவடி ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டதால் அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் காணப்பட்டது. குறிப்பாக அரசூர் இருவேல்பட்டு பகுதியில் விழுப்புரம் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் செல்வநாதன் தலைமையிலான போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து நெரிசல் இலகுவாக குறைந்து வருகிறது. அதிகாலை நேரத்தில் போகி பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு கிராமங்களில் பழைய பொருட்களையும் துணிகளையும் கொளுத்தி மக்கள் போகி பண்டிகையை கொண்டாடியதால் Chennai திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் பனிமூட்டத்துடன் புகை மூட்டத்துடன் காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி மெதுவாக இயங்கி இயக்கி சென்றனர். மேம்பால பணிகள் நடைபெறும் இருவேல்பட்டு, அரசூர், விழுப்புரம் போன்ற பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏறி ஏற்பட்டாலும் வாகன ஓட்டிகள் வாகனங்களை மெதுவாக இயக்கி சொந்த ஊருக்கு சென்றனர். Chennai யிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி வழியாக இன்று நேற்று அதாவது நேற்று முதல் இன்று அதிகாலை வரை சுமார் அறுபதாயிரம் வாகனங்கள் கடந்து சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி வினோத்.